Oli Kathaigal. இன்று நாம் ஒரு அற்புதமான கதையை கேட்க போகிறோம். இந்த கதை அறிவும் புத்திசாலித்தனமும் இருந்தால் பெரிய பலமான விலங்குகளையும் எப்படி வெல்லலாம் என்பதை கற்றுக் கொடுக்கும் கதை இது. வாங்க கதையை தொடங்கலாம். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு பசுமையான காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் ஒரு சிறிய எலி வாழ்ந்து வந்துச்சு. அந்த எலியோட பெயர் என்னென்னா முத்து. முத்து மிகவும் புத்திசாலி. அது எப்போதுமே நதிக்கரைக்கு சென்று குளிர்ந்த காற்றில் விளையாடுவது மற்றும் நீரில் குதித்து குதித்து விளையாடுவது இது ரொம்ப அந்த முத்துக்கு பிடிக்குமா. அடடா, என்ன அழகான நாள், என்ன சந்தோஷம் என்று எலியை தன்னைத்தானே மனசுக்குள்ளே நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்குமாமா. அந்த நதியில் ஒரு பெரிய முதலையும் வாழ்ந்து வந்துச்சாம். அந்த முதலைக்கு எப்போதும் பசி தான். ஆனால் அது மந்தமாகவும் சோம்பேறியாகவுமே எப்பவுமே இருக்குமா. ஒரு நாள் அது எலியை பார்த்து வாயில் நீர் வந்துச்சு. அதாவது எலி எப்படியாவது நம்ம சாப்பிடணும் அப்படின்ட்டு முதலை நினச்சிட்டு இருந்துச்சு. இந்த சிறிய எலி ரொம்ப சதை பிடிச்ச மாதிரி இருக்குது, இதை சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்குமே என்று முதலை மனசில் நினச்சான். ஒரு நாள் முதலை எலியிடம் சொன்னுச்சான், ஹாய் சின்ன எலியே, நீ ரொம்ப அழகாக இருக்க, நீங்கள் மாதிரி நல்ல நண்பன் எனக்கு ரொம்ப தேவை, என்னோட நண்பனாக வருவியா என்று முதலை எலிகிட்ட கேட்டுச்சான். எலி சிரிச்சிட்டேன், நண்பன் ஆகலாமே, ஆனால் நீங்கள் நல்லவர் தானே என்று எலி கேட்டுச்சான் முதலை பார்த்து. முதலை வாயை அடக்கி லைட்டாக சிரிச்சிட்டு, நிச்சயம் நான் நல்லவன்தான், நான் உன்னை இந்த நதிக்குள் அழகான மலர்களை காண அழைத்து செல்ல விரும்புகிறேன் என்றது முதலை சொல்லிச்சான். ஆனால் புத்திசாலி புத்திசாலியான எலி உடனே ச சிந்தித்து, இந்த முதலையின் கண்களில் பேராசை தெரியுது, இது எனக்கு நல்லது செய்ய வரலை, ஏதோ சதி போடுற மாதிரி இருக்குது என்று எலி யோசிச்சான். சரி நண்பா, நான் உன்னோட வர்றேன், ஆனால் என்னை முதலில் உன்னை முதுகில் ஏற்றிவிடு, நான் நன்றாக நீச்சல் அடிக்க தெரியாது எனக்கு அப்படின்னு எலி சொல்லிச்சான் முதலைக்கிட்ட. முதலை மகிழ்ச்சியோட சரின்னு சொல்லிட்டு எலியை தன் முதுகில் ஏறி அமர்ந்து முதலை உடனே ஆற்றின் நடுவே சென்று தண்ணீருக்குள் மூழ்க ஆரம்பித்தது. அப்போ எலி பயப்பட்டுச்சான். அதாவது பயப்படுற மாதிரி நடிக்குது. ஐயோ என்னடா நீ என்ன மூழ்கடிக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சான் எலி. முதலை சிரிச்சுட்டு, ஹாஹா, நீ தான் என் உணவு இன்னைக்கு, நான் உன்னை சாப்பிடுவேன் என்று சொல்லிச்சான் முதலை. அதுக்கப்புறம் எலி அப்படியே மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு ஒரு சதி பண்ணிச்சான். என்னென்னா, ஆனால் எலி உடனே புத்திசாலித்தனமாக என்ன சொல்லுச்சுன்னா, ஓஹோ, நான் உன்னை ஏமாற்றிட்டேன்னு தெரியலையா, நான் என்னோட இதயத்தை வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன்ட்டு எலி முதலை பார்த்து பொய் சொல்லிச்சான். மு முதலை அதை யோசிக்காமல் முட்டாள்தனமாக நம்பிருச்சு.
நீ நீ என்னை சாப்பிட வேணும்னா முதலில் எனது இதயத்தை எடுத்துகிட்டு வா, அப்புறம்தான் நான் உனக்கு சுவையாக இருப்பேன் என்று முதலையிடம் எலி சொல்லிச்சான். முதலை ஆச்சரியப்பட்டு கேட்டுச்சான், என்னடா சொல்கிறேன், இதயத்தை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டியா? ஆமாம், நாங்கள் எலிகள் எப்போவுமே எங்கள் இதயத்தை வீட்டில் வச்சுட்டு வந்துடுவோம். அது ரொம்ப அருமையான பழக்கம். நீங்கள் விரும்பினா நான் காட்டித்தரேன், எங்கள் எலியோட இதயத்தில் எங்கே வச்சுருக்கோன்ட்டு காட்டித்தரேன் அப்படின்ட்டு எலி சொல்லிச்சான். முதலையும் அதை நம்பிட்டு எலியை மீண்டும் நதிக்கரைக்கே கொண்டு வந்து இறக்கி விட்டுருச்சான். எலி குடுகுடுன்னு ஓடி போய் பொந்துக்குள்ளே பூந்துருச்சான். அங்கே இருந்த எலி சிரித்து கத்தினது. என்னென்னா, ஹாஹா, ஏமாத்திட்டே அறிவில்லாதவனே, இதயத்தை வீட்டில் வைப்பது எப்படி சாத்தியம், யோசிக்கலையா? இதயத்தை வீட்டில் வச்சுட்டு வந்தால் நான் எப்படி உயிரோடு இருப்பேன், இதை யோசிக்கலையா நீ அப்படின்ட்டு எலி முதலை பார்த்து சிரிச்சிட்டே பேசிச்சான். உன் பேராசை உன்னை ஏமாற்றி விட்டது என்று எலி சொல்லிச்சான். முதல்ல அவமானத்தில் தலை குனிந்து குனிந்து விட்டது. கதை முடிவு என்னென்னா, சிறிய எலி தனது மிகவும் அறிவு புத்திசாலித்தனமும் கொண்ட பெரிய பலமான முதலையே வெற்றி கொண்டது. அறிவு மற்றும் புத்திசாலித்தனம் எப்போதும் பலத்தையும் பேராசையும் வெல்லும். இதுவே கதையின் நெறி. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you. Oli Kathaigal.